Hi, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் வாங்கினா அதை ரிவ்யூ பார்த்துடலாம். ஆக்சுவலாக இது வந்து நான் கார்டன் tools மாதிரி வாங்கியிருந்தேன். விலை ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரி, பசங்கள்லாம் கொஞ்சம் கார்டன் ஒர்க்குக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா மேக் பண்ணியிருக்காங்க. விலை வந்து ரொம்ப கம்மி தான், பட் ஆனால் நல்லா மேக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. வுட் ஒர்க் ஆகட்டும், அந்த உள்ளே இருக்கிறதாகட்டும், லூஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா டைட்டாக ஸ்டிஃபாக நல்லாவே இருக்குது. அடுத்து இந்த சிசருமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஷார்ப்பாக கட் பண்ணுது. முந்தியெல்லாம் கத்தி தான் வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தோம், அது ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தது. பட் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ பெரிய ஸ்டெம்முனாலும் கட் பண்ணுது. செம்பருத்தி, இந்த ரோஸ், அந்த மாதிரி எதுனாலும் கட் பண்ணிடுது. இந்த இடத்துல ஒரு கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. அதை இழுத்தோன்னா அது க்ளோஸ் ஆகிக்கும். வேணும்னா ஓப்பன் பண்ணால் அது ஓப்பன் ஆயிரும். மற்றபடி குழந்தைங்க இருக்க வீடுங்கிறனால அதை மேலே வைக்கிறதுக்காக அந்த ஹுக் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதை மாட்டி வச்சுக்கலாம். நல்லா ஷார்ப்பு. குழந்தைங்க இருந்தால் ரொம்ப சூதானமாக வச்சுக்கணும். சூப்பராக இருக்குது எல்லா பொருளுமே. இந்த நாலுமே ரொம்ப யூஸ்ன்னு நினைக்கிறேன். வீட்டில் பாட்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா இது ரொம்ப யூஸ் ஆகுது. விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது நான் பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள் விலையோட இதெல்லாம். Thanks for வாட்சிங்.